இந்த மைப்பூரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குதல் தானே நாவுக்கரசு பெருமானும் நிறைய பாடியிருக்கின்றார்கள். வனபவள வாய்திறந்து வானவர்க்கும் தானவளே என்கின்றாளால் என்று தன்னுடைய மகளின் நிலைமையை செவிலித்தாய் சொல்வது போலெல்லாம் பாடியிருக்கின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அந்த பறவைகள் பூவைகள் அரக்கன் எனத்ததும் ஆரூர் ஆரூரனை மறக்க இல்லாமையும் வலைகள் இல்லாமையும் என்றெல்லாம் இந்த முறையிலே பாடியிருக்கின்றார். அதுபோல் ஞானசம்பந்த பெருமானும் கொன்றை மலரை சூடுவேன், சிவன் திரள்தோள் கூடுவேன், கூடுவன் ஊடுவன் என்றெல்லாம் பாடியிருக்கின்றார் நம்ம மணிவாசக பெருமான். ஆகவே அதுதான் மானுடத்தியல்பின் மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பின் மானுட பெண்டிர் தம் தலைவன் மீது கொண்ட காதலை எப்படி வெளிப்படுத்துவார்களோ அந்த முறையிலே ரொம்ப உச்ச நிலையில நம்ம திருத்தாண்டகத்துல அகன்றால் அகலிடத்தார் ஆச்சார ஆச்சாரத்தை தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாடே என்றெல்லாம் பாடியிருப்பதை நம்ம பார்க்கலாம். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டார் என்ற அந்த திருத்தாண்டக பாடல் அது அதுதான் இங்கு குறிப்பிடுகின்றார்கள். அந்த வீடு பேர் அடைந்த ஞானிகள் இந்த முறையிலே பாடுகின்றார்கள் அப்படிங்கும்போது அப்படியே பாடவே நாம் நாங்களும் விரும்புகின்றோம் என்பது அங்க குறிப்பான பொருளாக அடங்கியிருக்கிறது. உரையாசிரியர்கள் காட்டுகின்றார்கள். மைப்பூர் கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. அணங்கின் மணவாளா உமையன்னையின் தலைவனே கணவனே. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. கமலம் தாமரை அரும்புகளை சொல்கின்றார். அது செப்பு சிமிழ் போன்ற ஓர் அமைப்பிலே இருக்கின்றன. அந்த தாமரை அரும்புகள் சிமிழ் போன்று இருக்கின்றன. இந்த சிமிழ் என்ற பொருளில் தான் செப்பு சொல்லப்படுகின்றது. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், அந்த குளிர்ந்த வயல்ல தாமரை மலர்கள், சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் முன்னாடி சொன்னார். அந்த வயல்ல இருக்கக்கூடிய தாமரையை வர்ணித்து அங்கு அடிக்கடி வருகின்றது. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளார். அந்த எதுகை மோனை என்ன அழகா அமைஞ்சிருக்கு பாருங்க. பப்பர பானால தொடங்குது, அதுக்கு மோனை அதே அடியில பந்தனை வந்தறுத்தார். அந்த மோனை வர்ற இடத்தை தான் அப்படி இந்த அடியை பிரிச்சு உள்ளதில் எழுதியிருப்பாங்க, உள்ளதில் எழுதியிருப்பாங்க. அப்ப அந்த பப்பரில் உள்ள பானா, பந்தனையில உள்ள பானா, பானா பானா முதல் எழுத்து ஒட்டி வருது மோனை.
அது மாதிரி மைப்புரு பப்பரல ரெண்டாம் எழுத்து இப்பு. முதல் அடி பப்பரன்னு தொடங்குது இல்லையா, அதுல ரெண்டாம் எழுத்து இப்பு. மை ரெண்டாம் அடி எப்படி தொடங்குது? மைப்புரு, ரெண்டாம் எழுத்து இப்பு. அந்த ரெண்டாம் எழுத்து ஒன்றி வருவதுதான் எதுகை. இதை வச்சுதான் அடிகளை கண்டுபிடிக்கணும். இப்ப பப்பரன்னு தொடங்கி வருவது முதல் அடி, மைப்புருன்னு தொடங்குவது ரெண்டாவது அடி. அப்ப முதல் அடி அவர் பலரும் அதோட முடியுது. ஏன்னா அடுத்தது மைப்புருன்னு தொடங்குது, அந்த ரெண்டாம் எழுத்து ஒன்றுது. அதான் அந்த எதுகை வச்சுதான் அடுத்த அடியை கண்டுபிடிக்க வேண்டும். மைப்புரு கண்ணியல் மானுடத்தியல்பின். இதுல பாருங்க, முதல் சீரலையும் மூன்றாம் சீரலையும் மோனை வருது. மைப்புரு மை மானுடம் மா, இந்த மா மை எல்லாம் ஒரே வர்க்கம் தானே. மா மா மீ மீ மூ மூ அந்த வரிசையில் தானே மை எல்லாம் வருது. அது போக மறுபடியும் மோனை வருது. வணங்குகின்றார். மாவும் வாவும் செய்யுள்ள இணை எழுத்துக்கள். மானாவுக்கு வானா வந்தா அது ஒரு மோனை. மைப்புரு மாதிரி அடுத்தது செப்புரு எதுகை இரண்டாம் எழுத்து இப்போ வருது பாருங்க. இப்பிறப்பு நான்காம் அடியில அதுலயும் இப்போ வருது பாருங்க. செப்புரு திருப்பெருந்துறை வருது பாருங்க. அந்த சானாவும் தானாவும் இணை எழுத்துக்கள். அப்ப அதுல சேனா வந்தது, இங்க தீனா வந்தது. சா தா இணை எழுத்துக்கள் மோனை. இப்பிறப்பு எம்பெருமான், அந்த இப்பிறப்புல உள்ள ஈயும் எம்பெருமான் உள்ள ஏயும் அவையும் இணை எழுத்துக்கள் மோனை. இப்படியெல்லாம் நம்ம வந்து பாடல்ல வச்சு நமக்கு ரொம்ப பிடிச்ச தேவார திருவாசகத்தை வச்சு நம்ம அந்த செய்யுள் விதிகளை எல்லாம் ரொம்ப எளிதாக ஆர்வமாக கற்றுக்கொள்ளலாம். இலக்கியத்துல வச்சுதான் இலக்கணத்தை படிச்சாதான் அது நமக்கு மறக்காது. ஆக அத்துணை அருமையாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இந்த ஆறாவது திருப்பாடலிலே அடியார்கள் எல்லாம் மனத்தை பல விஷயங்களிலே விரிந்து பறந்து செல்ல அனுமதிக்காமல் ஒரு நெறிப்படுத்தி, அதான் ஒருபடுகின்றது விருப்போடு நமக்கு முன்னாடியே ஒரு பாட்டில் சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி இந்த மனத்தை ஒரு நெறிப்படுத்தி வீடு வேற்று நெறியிலே தொடர்ந்து வழிபாட்டுகளை வழிபாடுகளை செய்து தம்முடைய பந்தங்களை எல்லாம் அறுத்துக் கொண்டார்கள், வினைகளை எல்லாம் போக்கிக் கொண்டார்கள். அப்படி போக்கியோர் பலரும் அந்த தலைவனிடத்திலே மிகுந்த காதல் கொண்ட மகளிர் எப்படி அவன்பால் அன்பு செய்கின்றார்களோ அந்த முறையிலே உன்னை வழிபட்டு போற்றுகின்றார்கள். யாமும் அவ்வாறே விரும்புகின்றோம், வணங்கவே விரும்புகின்றோம். அணங்கின் மணவாளா உமையன்னையின் மணவாளனே. செப்புரு கமலங்கள், அதாவது அப்புறம் நாங்களும் அப்படியே வழிபட விரும்புகின்றோம் சொல்லிட்டு அந்த இடத்துல அணங்கின் மணவாளா உமையன்னை மணவாளா சொல்றாங்கன்னா அந்த உமையன்னை அருட்சக்தி. அப்படி வழிபடுகின்ற எங்களுக்கு உன்னுடைய அருளை பொழிவாயாக, உன் அருளை தருவாயாக, உன் அருளினால் எங்களை காத்தருள்வாயாக, அருட்சக்தியால் என்னை காத்தருள்வாயாக குறிப்பு. அதனாலதான் அந்த இடத்துல உமையன்னை குறிப்பிடுகின்றார். அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்து எமை, இனிமேல் எங்களுக்கு பிறப்பு இல்லாத வண்ணம் இந்த பிறப்போடு எங்கள் பிறவையே முடித்து ஆண்டருள் புரிகின்ற எம்பெருமானே, இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும். ஆண்டருள் புரியும்னு போன பாடலே வந்தது.
அதற்கு முந்தைய பாடலை இன்னொரு புரியும். போன பாடலையும் இந்த பாடலையும் ஆண்டருள் புரியும். இப்ப எம்மை ஆண்டருள் புரியும், இங்கு எமை ஆண்டருள் புரியும். அங்கே ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும், இங்கே இப்பிற பருத்தமை ஆண்டருள் புரியும். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லக்கூடிய இந்த ஆறாவது பாடலை சிந்தித்த அளவிலே இந்த திருப்பள்ளி எழுச்சி சிந்தனை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.